அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் உள்ள புவியியல் பிரிவில் உள்ள மிக முக்கியமான வினாக்களை மூன்றாவது பகுதியாக காண உள்ளோம். முதல் இரண்டு பகுதிகளை காண டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வடபெரும் சமவெளிகள் மொத்த பரப்பளவு எவ்வளவு? ஆன்சர், 7 லட்சம் சதுர கிலோமீட்டர். செகண்ட் கொஸ்டின், உலகிலேயே மிகவும் வளமான சமவெளியாக கருதப்படுவது எது? ஆன்சர், வடபெரும் சமவெளிகள். தேர்ட் கொஸ்டின், அதிக ஈரப்பதம் கொண்ட சமவெளி பகுதி எது? ஆன்சர், தாராய் மண்டலம். ஃபோர்த் கொஸ்டின், பழைய வண்டல் மண் கழிவுகளால் ஆன படிவுகள் கொண்ட சமவெளி எது? ஆன்சர், பாங்கர் சமவெளி. ஃபிஃப்த் கொஸ்டின், கங்கை மற்றும் பிரம்மபுத்திரா ஆறுகளால் முகத்துவாரத்தில் உருவாக்கப்பட்ட வளமான முக்கோண வடிவிலான நிலப்பகுதி எது? ஆன்சர், சுந்தரவன டெல்டா. சிக்ஸ்த் கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய டெல்டா மற்றும் மிக வேகமாக உருவாகும் டெல்டா எது? ஆன்சர், சுந்தரவன டெல்டா. செவன்த் கொஸ்டின், வண்டல் சமவெளியின் உயர் நிலப்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர், சார்ஸ் என அழைக்கப்படுகிறது. எய்த்து கொஸ்டின், வண்டல் சமவெளியின் சதுப்பு நிலப்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர், ஃபில்ஸ் என அழைக்கப்படுகிறது. நைன்த் கொஸ்டின், லூனி மற்றும் மறைந்து போன சரஸ்வதி ஆறுகளின் படிவுகளால் உருவான சமவெளி எது? ஆன்சர், ராஜஸ்தான் சமவெளி. 10th question, Rajasthan சமவெளி எந்த மலைத்தொடருக்கு மேற்கில் 1,75,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் காணப்படுகிறது? ஆன்சர், ஆரவல்லி மலைத்தொடருக்கு மேற்கில். 11th question, Rajasthan சமவெளியில் காணப்படும் உப்பு ஏரி எது? ஆன்சர், சாம்பார் ஏரி அல்லது புஷ்கர் ஏரி. 12th question, இந்தியாவில் காணப்படும் மிகப்பெரிய பாலைவனம் எது? ஆன்சர், தார் பாலைவனம். 13th question, தார் பாலைவனம் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் காணப்படுகிறது? ஆன்சர், ராஜஸ்தான். 14th question, உலகிலேயே மிகப்பெரிய பாலைவனங்கள் பட்டியலில் தார் பாலைவனம் எந்த இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர், 17வது இடம். 15th question, 2 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இயற்கை எல்லையாக அமைந்துள்ள பாலைவனம் எது?
ஆன்சர் தார் பாலைவனம். 16th question, தார் பாலைவனம் ராஜஸ்தான் மாநிலத்தின் எவ்வளவு பகுதிகளை உள்ளடக்கியுள்ளது? ஆன்சர் மூன்றில் இரண்டு பங்கு. 17th question, மிக கடுமையான காலநிலையை கொண்ட பாலைவனத்தின் பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் மருஸ்தலி அல்லது இறந்த நிலம் என அழைக்கப்படுகிறது. 18th question, அரை பாலைவன பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் பாங்கர் என அழைக்கப்படுகிறது. 19th question, Sutlej, Beas மற்றும் ராவி ஆறுகளின் ஏற்படும் படிவுகளால் உருவான சமவெளி எது? ஆன்சர் பஞ்சாப் ஹரியானா சமவெளி. 20th question, Punjab Haryana சமவெளி எத்தனை சதுர கிலோமீட்டர் வரை பரவியுள்ளது? ஆன்சர் 1,75,000 சதுர கிலோமீட்டர் வரை பரவியுள்ளது.